ஓட்டப்பிடாரம் அருகே கீழஅரசடி ஊராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை எம்எல்ஏ சண்முகையா தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே கீழஅரசடி ஊராட்சி வெள்ளப்பட்டி கிராமத்தில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 13.16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய ரேஷன் கடை கட்டிடத்தை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களிடையே பேசுகையில் வெள்ளப்பட்டியில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் மற்றும் ஆர்சி நடுநிலைப் பள்ளிக்கு சமையல் கூடம் கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். தொடர்ந்து துப்பாஸ்பட்டி கிராமத்தில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 17.65 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டும் பணிகளை எம்எல்ஏ சண்முகையா அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தூப்பாஸ்பட்டி கிராமத்திலிருந்து பனையூர் செல்லும் சாலையில் ரூபாய் 73.80 லட்சம் மதிப்பீட்டில் 1.7 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிய தார் சாலை அமைக்கும் பணிகளையும் தொடங்கி வைத்தார். மேலும் துப்பாஸ்டிக் வடக்கு கண்மாயில் கடந்த ஆண்டு பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட குளம் உடைந்து தண்ணீர் வெளியேறியது. இதையடுத்து ஒன்றிய பொது நிதி மற்றும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட நிதி ரூபாய் 23.75 லட்சம் மதிப்பீட்டில் கண்மாய் கரையை பலப்படுத்தி தடுப்பு சுவர் கட்டும் பணிகளையும் தொடங்கி வைத்தார்.
பருப்பெல்லாம் அதில் போட்டு
சார்.
இதை எடுத்துருவோமா? அது வேண்டாம். அது உள்ள கடை பிடிங்க மேடம். பிஎஸ்ஓ மேடம் போயிட்டு பிடிங்க.
அந்த இருக்காங்க. இருக்காங்க.
சரி சரி, ரைட்டு.
வச்சிருக்கு நிற்கிறாரு.
ஆ சரி.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து பெண்களுக்காக நகர பேருந்தில் விடியல் பயண திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு பெண்களும் மாதம் ஒரு 1000 ரூபா அவங்களுக்கு சேவிங்ஸ் ஆகுது. அதே மாதிரி முதலமைச்சரின் முத்தமிழறிஞர் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை வரும் மாதம் 1000 ரூபா. அது ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ 22 மாதம் வாங்கியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் பார்த்தீங்கன்னா 22 மாதம் 22,000 ரூபா வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி விடுபட்டவங்களுக்கு ஒரு கிராமத்தில் 25 பேர், 30 பேர், 40 பேர் இருக்குது. அதெல்லாம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. அடுத்த மாதம் ஜூலை மாதம், ஜூலையிலேருந்து ஆகஸ்ட், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், அக்டோபருக்குள்ள அதில் ஒரு தொடர்ந்து ஒரு முகாம் சொல்லியிருப்பாங்க. அந்த முகாமில் வந்து நீங்கள் ஒரு மனுக்களை கொடுத்து அதில் நீங்கள் பதிவு பண்ணணும். அது சம்பந்தமாக எங்கள் கழகத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அதை யாரெல்லாம் விடுபட்டு போச்சிருக்கு என்று ஆராய்ந்து அவங்களுடைய பேரெல்லாம் பட்டியலிட்டு அந்த முகாமில் போய் அவங்கள கொண்டு போய் அதில் அவங்கள மனுவை அப்ளை பண்ண சொல்லணும். அதுலேயும் கொடுத்துட்டா அவங்களுக்கு மாதம் 1000 ரூபா வந்துடும். அதே மாதிரி கல்லூரியில் படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000, அதே மாதிரி மாணவர்களுக்கு மாதம் 1000, அது மாதிரி முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம், இதே மாதிரி நிறைய திட்டங்களை மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கிறார். அது கல்விக்காக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், மருத்துவத்துக்கு முக்கியத்துவம், மக்களை தேடி மருத்துவம் ஒரு திட்டம், ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடியே 4 லட்சம் நபர்கள் பயனடைகிறாங்க. அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் வந்து உங்களுக்காகவே உழைக்கக்கூடியவங்க. ஆனால் நம்மளுடைய தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்களும் உங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க. இந்த பகுதியில் வந்து தொழிற்சாலை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து இங்கே வந்து நம்ம பகுதியிலும் பார்த்தீங்கன்னா VinFast car company, furniture park நம்ம தொகுதியிலையும் நடக்கு. அதே மாதிரி நம்ம ஓட்டப்பிடாரத்தில் கல்லூரி, அரசு கல்லூரி படித்த அங்கனியில் கிராமப்புறத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து அரசு கல்லூரியில் படிக்க வேண்டும் என்பதற்காக அதெல்லாம் ஃபீஸ்லாம் 700 ரூபா தான் அந்த ஃபீஸே வரும். யூனிவர்சிட்டி ஃபீஸ் மட்டும்தான். மறுபடி இது ப்ரைவேட் காலேஜில் படித்தா 10,000 6 மாதத்துக்கு, 15,000. இதெல்லாம் நமக்கு அரசாங்கம் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கு. பின்தங்கிய பகுதி இந்த பகுதிக்கு முழுமையாக கல்லூரியை கொடுக்க வேண்டும் என்று தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பகுதியில் வந்து என்னென்ன தேவைகள் இருக்குதோ உங்களுக்கு முழுமையாக பெற்றுக் கொடுப்போம். அதனால இந்த கிராமம் துப்பாஸ்பட்டி கிராமம் சிறந்த கிராமம். உங்களுக்கு அடிப்படை தேவையிலிருந்து நான் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அதில் அந்த கட்டடத்தை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து எந்த பகுதிக்கு என்னென்ன பணிகள் தேவை இருக்கிறதோ முழுமையாக ஒரு ஊருக்கு எப்படி பார்த்தாலும் 5 கோடி, 10 கோடி, 20 கோடி, 25 கோடி சேர்த்த தேவை இருக்கும். அதனால் அதை படிப்படியாக ஆராய்ந்து உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கிறதோ முழுமையாக பெற்றுக் கொடுப்போம் என்று அன்போடு சொல்லி இந்த வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி, அதே இப்பொழுது மாரியப்பண்ணன் அவர்கள் இப்பொழுது
இந்த
வந்த உடனே நேச்சுரல் தரையா இருந்தாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக் சென்னையில போய் மாற்றி கொடுத்துருக்கலாம். நம்ம அரசாங்கம் செஞ்சுட்டு யாரும் செய்ய என்ன பண்ணுங்கன்னா அனுப்புங்க, அட்ரஸ் சென்ட் பண்றேன்.